அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. டெய்லி ஒன் ஹதீஸ் வாட்ஸ்அப் தளத்தில் கேட்கப்படும் கேள்விகளுக்குண்டான பதில் ஐயமும் தெளிவும். கேள்வி எண் 14. கேள்வி: நோன்பு வைத்துக்கொண்டு இரத்த தானம் பண்ணலாமா? ramalan மாதத்தில் நோன்பாளி நோன்பை முறிக்கக்கூடிய செயல்களை விட்டும் தவிர்த்து கொள்ள வேண்டும். அப்படி இல்லையெனில் அந்த நோன்பு பாத்திலாகிவிட்டால், தெரிந்து கொண்டே ஒரு விஷயத்தை செய்வதனால் நோன்பு பாத்திலாகிவிடும் என்றால் அத்தகைய செயல்களில் ஈடுபடுவது ஹராம். அப்போது இந்த இரத்த தானம் என்பது நோன்பை முறிக்கும் செயலா இல்லையா என்பதை பற்றி தான் இங்கு நாம் கவனிக்க வேண்டியது இருக்கிறது. பொதுவாக இரத்த தானம் என்பது பிளட்டை எடுப்பது, உடலிலிருந்து இரத்தத்தை எடுப்பது, அது பொதுவாக அது முறிக்கக்கூடிய நோன்பிலை துர்பலப்படுத்தக்கூடிய காரியம் அல்ல. அதாவது சரியான முறையில் கவனிக்க வேண்டும். விரல்களிலிருந்து பிளட் டெஸ்ட் செய்வதற்காக, விரல்களிலிருந்து, நரம்பிலிருந்து அல்ல, விரல்களிலிருந்து பிளட்டை எடுக்கின்ற பொழுது அது நோன்பை துர்பலப்படுத்தாது. அதே நேரத்தில் நரம்பில் குத்தி ஊசியை ஏற்றி எடுக்கின்ற பொழுது ஹனஃபி மதஹபில் நோன்பு பாத்திலாகாது, ஷாஃபி மதஹபில் நோன்பு பாத்திலாகிவிடும். நரம்புகளில், கை நரம்புகளில் ஊசி ஏற்றுவதும் எடுப்பதும் இது ஹனஃபி மதஹபில் பாத்தில் அல்ல, ஷாஃபி மதஹபில் பாத்திலாகும், துர்பலமாகும். காரணம், செயற்கையாகவோ இயற்கையாகவோ உருவாக்கப்படுகின்ற உண்டான அந்த ஒரு ஹோல், அந்த ஓட்டை வழியாக ஏதாவது ஒரு பொருள் உள்ளே நுழைந்து விட்டால் நோன்பு பாத்திலாகிவிடும் ஷாஃபி மதுஹபினுடைய அடிப்படையில். அப்போ நரம்பில் பார்த்தீங்கன்னா ஒரு ஊசி ஏற்றும் போது செயற்கையாக அங்கே ஒரு ஹோல் உருவாகுது. ஸோ அதிகப்படியான ரத்தம் தேவை என்பதனால சில நேரங்களில் நரம்பில் ஊசியை ஏற்றி ரத்தத்தை எடுப்பாங்க. அப்படி எடுக்கின்ற பொழுது ஹனஃபி மதஹபில் பாத்திலாகாது, ஷாஃபி மதஹபில் பாத்திலாகும். இது புரிந்து கொண்டோம். இனி இன்னும் கொஞ்சம் கூட பிளட் பேங்கிங் இல்லையா, பிளட் பேங்கில் நாம் என்ன செய்யணும், பிளட்டு டொனேட் பண்ணுறோம் அப்படின்னு வச்சுக்குவோமே. அப்போ அந்த நேரத்தில் அதிகப்படியான ஒரு பிளட்டு தேவைப்படுது, ஒரு 200 மில்லி இந்த மாதிரிலாம் தேவைப்படுதுன்னு வைங்களேன். அப்போ அதிகப்படியான பிளட் எடுக்கும்போது நோன்பு வைத்தவன் அவனுடைய நோன்பை துர்பலப்படுத்தக்கூடிய நிலை ஏற்பட்டுவிடும். காரணம், மிகவும் டயர்டாயிடும், அவனுடைய உடம்புலேருந்து பிளட் எடுத்து ரொம்ப டயர்டாயிடும். இப்படியாக இருந்தால் பிளட் பேங்கிங்கில் நாம் டொனேட் பண்ணலாமா அப்படின்னு கேட்டால் அந்த மாதிரி நேரத்தில் கூடாது. காரணம், அவனுக்கு மிகவும் ஒரு சோர்வு ஏற்பட்டுவிடும். சோர்வு ஏற்படுவதனால் அவருடைய நோன்பை முழுமைப்படுத்த முடியாது என்ற நிலை வரும் பட்சத்தில் அவன் அந்த நேரத்தில் அதிகப்படியான இரத்த தானம் செய்வது கூடாது. பிளட் பேங்கிங்க்கு சேகரித்து வைக்கக்கூடிய இடங்களில் அது ஹனஃபி மதஹபிலையும் சரி ஷாஃபி மதஹபிலும் சரி அது கூடுமானது அல்ல. ஷாஃபி மதஹபில் பொதுவாக ஒரு ஊசி ஏற்றுவதே கூடுமானது அல்ல என்று சொல்லியாச்சு. இனி இன்னும் கொஞ்சம் கூட சற்று ஒரு மனிதாபிமானியம் என்று சொல்லும்போது, ஒருவருடைய உயிருக்கு போராடி கொண்டிருக்கிறார், மிகவும் அரிதான ரத்தம் அவருடையது, ரொம்ப ரேரான பிளட்டு மட்டும்தான் அவருடையது. அப்போ அந்த மாதிரி நேரத்தில் ஆக்சிடெண்ட் ஆன நிலையில் அல்லது வேறு ஏதாவது நிலையில் அவர் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆக்கப்பட்டிருக்கிறாரு. இப்போ உடனடியாக ஆப்ரேஷன் பண்ணாதான் அவர் உயிர் பழைப்பார். அப்போது ஆப்ரேஷன் பண்ணும்போது அதிகமான பிளட்டு அவருக்கு தேவைப்படும் என்று வந்துவிட்டால் ஷாஃபி மதஹபிலும் சரி ஹனஃபி மதஹபிலும் சரி நோன்பு பாத்திலானாலும் பரவாயில்லை, அவர் அந்த மனித உயிரை காப்பாற்ற வேண்டும். அதனால் அந்த இடத்துல பிளட்டு கொடுக்கணும். நான் முதல்ல சொன்னது பிளட் பேங்கிங்கில் சேவ் பண்ணுறது, இப்போ சொல்கிறது நேரடியாக அந்த உடலுக்கு அந்த உயிருக்காக போராடி கொண்டிருக்கும் முஸ்லீமாக இருந்தாலும் ஹிந்துவாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் சரி, ஒரு உயிரை காப்பாற்றுவதற்காக நம்முடைய இரத்தம் தேவை என்றால் அந்த இடத்தில் மனித உயிரை காப்பாற்றுவதற்காக அவன் அந்த நேரத்தில் தன்னுடைய நோன்பை துர்பலப்படுத்தினாலும் பரவாயில்லை, அவன் அந்த இடத்துல அவன் இரத்தத்தை கொடுத்து ஆக வேண்டும். இது கட்டாயமாகும். இது கட்டாயமாகும். எனக்கு அந்த இடத்துல மனித உயிர் மனித அபிமானம்தான் நாம் அதிகமாக கவனிக்க வேண்டியது. இனி வேறு விஷயம் பார்த்தீங்கன்னா, அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா அவனுடைய அருமறையான் திருமறை குர்ஆன் ஷெரீஃபிலே மிக தெளிவாக இந்த விஷயத்தை சொல்லியிருக்கிறான். எவன் ஒருவன் ஒரு உயிரை காப்பாற்றுகிறானோ ஒரு சமுதாயத்தையே காப்பாற்றியதை போன்று. அதைத்தான் அல்லாஹ் தஆலா சொன்னான், வமன் அஹ்யாஹா ஃபகஅன்னமா அஹ்யன் நாஸ் ஜமீஆ. அப்போ அதனால் ஒரு சமுதாயத்தை காப்பாற்றுற மாதிரி. அப்போ அதனால் அதுக்குண்டான இம்பார்ட்டன்ட் தான் அங்கே கொடுக்கணும். அப்போ அந்த நோன்பு என்னாகும், துர்பலமாயிடும். அந்த நோன்பை வேறொரு நேரத்தில் அவன் ரிகவர் பண்ண வேண்டியிருக்கும், கலா விட்ட வேண்டியிருக்கும். எப்போது ஹனஃபி மதுஹபில் அவன் நோன்பை துர்பலப்படுத்தவில்லை என்றால், சில நேரத்தில் எனக்கு அதிகப்படியான டயர்டு ஒன்றும் உருவாகலை, நல்ல ஒரு ரொம்ப திடகாத்திரமான ஒரு மனுஷன்தான் அப்படின்னாக்கா அவனை பொறுத்த வரைக்கும் அவனுடைய நோன்பு சாயங்காலம் வரைக்கும் அவன் பாதுகாத்து கொண்டால் கொண்டிருந்தால் அவனுடைய நோன்பு பாத்திலாகாது. ஆனால் அதே நேரத்தில் அவன் உடனடியாக தண்ணி குடிச்சாகணும், இல்லைனாக்கா அவனுடைய ஒரு ரொம்ப சோர்வாயிடுறான், இல்லைனாக்கா அவனுக்கு உயிருக்கு ஆபத்தாகும் என்ற நிலை ஏற்பட்டால் அவன் அந்த நோன்பை துர்பலப்படுத்திக்கணும். ஷாஃபி மதவில் என்ன இருந்தாலும் சரி, ஒரு ஊசியை நரம்பில் ஏற்றுவது வழி நோன்பு துர்பலமாகிவிடும். அது தெளிவாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹு தஆலா ஹைரும் பரக்கத்து வழங்கிடுவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.